ஹலோ வியூவர்ஸ், I'm இந்த கதையோட முதல் பாகத்துல ஆயிஷாவுக்கு வயசு இருபத்தொன்னாவது. ஆயிஷாவோட மாற்றாந்தாய் ஆயிஷாவை ஒரு பாலைவனத்துல விட்டு வந்துடுறா. திக்கு தெரியாம திரிஞ்சிட்டு இருந்த ஆயிஷாவுக்கு திடீர்னு ஒரு புறா வந்து வழிகாட்டுது. அழகா அவளோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வருது. அவளுடைய வீட்டுக்கு வந்த பிறகு அவளுடைய மாற்றாந்தாய் பயங்கரமா கோவப்படுறா. எங்க விட்டாலும் நீ வந்து இப்படியே வந்துடுறீ அப்படின்னு பயங்கரமா கோவப்படுறா. இப்பதான் ஆயிஷாவோட அப்பா ஒரு வணிகத்துக்காக வெளியூர் போயிருக்காரு. இப்ப ஆயிஷாவை ஏதாவது ஒரு பகுதியில கொண்டு விட்டுறணும் அப்படின்றதுல ஒரே குறிக்கோளா இருக்கா அவருடைய மாற்றாந்தாய். இப்ப ஆயிஷாவை அழைச்சிக்கிட்டு வா படகுல வேற ஒரு தீவுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு அழைச்சிட்டு போறா. இப்பதான் அந்த படகோட்டியிடம் அவ சொல்றா, இந்த இடத்துக்கு போ அப்படின்னு. யாரும் இல்லாத ஒரு பயங்கரமான ஒரு பகுதிக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க போயிட்டு இப்ப ஆயிஷாவை ஒரு நல்ல ஒரு துணியை தைய அப்படின்னு ஆயிஷாவிடம் பட்டு துணி தரா. இப்ப பட்டு துணியை ஆயிஷா தச்சிட்டு இருக்கும் போதே திடீர்னு அவருடைய மாற்றாந்தாய் வந்து முன்னாடி வந்து நிக்கிறா. அவ என்னன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே ஆயிஷாவை கடலை பிடிச்சி தள்ளி விடுறா. அடுத்த நிமிஷமே ஆயிஷா அப்படியே வந்து கீழே வந்துடுறா. கொஞ்ச நேரத்திலேயே அவளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. திடீர்னு யாரும் இல்லாத ஒரு தீவுல அவ கண்ணு வச்சு பாக்குறா. அங்க ஏஞ்சி பார்த்தா அங்க பறவைகளும் தேங்காய்களும் மட்டும்தான் அங்க இருக்கு. அங்க எதுவுமே இல்லை. அவளுக்கு ஒரே அழுகை. என்ன பண்றது, இங்க நான் எப்படி வந்தேன் அப்படின்னு அவ யோசிக்கிறா. இந்த இடத்துல தான் அங்க ஒரு அழகான ஒரு மீன் மேல வருது. நான் தான் உன்னை இங்க கொண்டு வந்தேன் அப்படின்னு அது சொல்லுது. அது பேரு கோலா. இப்ப அந்த மீன் கேக்குது, எதனால இங்க வந்த அப்படின்னு அது கேக்குது. அப்ப ஐசா சொல்றா, என்னுடைய மாற்றாந்தாய் என்னை அடிச்சு கொடுமைப்படுத்தினான், என்னை பிடிச்சி கடல்ல தள்ளிட்டா, அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னும் அவ சொல்றா. இதே நேரத்துல இன்னொரு பகுதியில இளவரசன் சுல்தான் படகுல வந்துட்டு இருக்காரு. அங்க திடீர்னு ஒரு பட்டு துணி வந்து கடல்ல கிடக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாரு. இப்ப அதை எடுத்து பாக்குறாரு. அந்த துணி அழகா நெய்யப்பட்டிருக்கு. இதை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. துணி யாருடையது, எந்த பெண் இந்த துணி தச்சா, அவளை கண்டிப்பா நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. இந்த நேரத்துல கொஞ்ச நேரத்திலேயே அந்த மீன் சொல்லுது, இப்ப உனக்கு நான் ஒரு உதவி பண்றேன், உனக்கு அழகான கடல் குதிரை தரேன், அது எல்லா பகுதியிலுமே அதுல ஏறி நீ பயணிக்கலாம் அப்படின்னும் அந்த மீன் சொல்லுது. உனக்காக ஒரு பரிசு வச்சிருக்கேன் அப்படின்னு நிறைய புதையல்களும் ஆயிஷாவிடம் அந்த மீன் தருது. இப்ப ஒரு கடல் குதிரையும் கடல் மேல எழும்புது. அந்த குதிரை மேல ஏறி நேரா ஆயிஷா அவளுடைய வீட்டுக்கு போறா. அவளுடைய வீட்டுக்கு போன பிறகு மாற்றாந்தாய் அவளை பாக்குறா. நான் கடல்ல பிடிச்ச தள்ளியும் நீ திரும்ப வந்துட்டே அப்படின்னு ஒரு பெரிய குச்சி எடுத்து ஆயிஷாவை அடியடின்னு அடிக்கிறா. இப்ப உயிருக்கு பயந்து ஆயிஷா காட்டு பகுதியா ஓடுறா. அவ வெகு தூரம் ஓடி ஒரு தனியான ஒரு காட்டு பகுதியில உட்கார்ந்து அழுதுட்டே இருக்கா. என்னை ஏன் இவ்வளவு கொடுமை பண்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அவ அழுதுட்டு இருக்கா. இந்த நேரத்துல தான் அந்த காட்டு பகுதியில ஒரு ஒளி தெரியுது. அந்த ஒளியை நோக்கி போய் பாக்குறா. அங்க ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசையிலிருந்து ஒரு வயதான பெண்மணி வெளில வராங்க. அவங்க ஒரு சூனியக்காரி. அந்த சூனியக்காரி யார் அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப அவளிடம் ஆயிஷா அழுதுகிட்டே, காட்டுல இருந்து ரொம்ப தூரம் வந்திருக்கேன், எனக்கு தாகம் எடுக்குது, பசி எடுக்குது, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு அந்த சூரியக்காரி, நமக்கு ஒரு நல்ல உணவு கிடைச்சிருக்கு, இது நல்லா சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு அவ உள்ள கூப்பிடுறா. இப்ப அவளுக்கு தேவையானதை சமைச்சு கொடுக்குறா. இதே நேரத்துல ஆயிஷாவோட அப்பா வணிகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு ஆயிஷா எங்க அப்படின்னும் அவனுடைய ரெண்டாம் தர மனைவிடம் கேட்கறான். அவன் என்ன சொல்றான்னா, ஆயிஷாவோட உடம்புல ஆவி பூந்திருக்கு, அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் என்னை வந்து காட்டு மிராண்டித்தனமா அடிச்சா, இங்க பாரு கையெல்லாம் வந்து கீறிட்டா, அதனாலதான் நான் அடிச்சு துரத்திட்டேன் அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு ஆயிஷாவோட அப்பா கோவப்படுறாரு. நீ என்ன தைரியம் இருந்தா அடிச்சு துரத்துவ, என்ன இருந்தாலும் அது என்ன பிரச்சனைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த நேரத்துல நாளை காலைல எழுந்திரிச்சு எங்க இருந்தாலும் ஆயிஷாவை தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது ஆயிஷாவோட மாற்றந்தைக்கு கொஞ்சமும் பிடிக்கல. அதே நேரத்துல சூனியக்காரி வீட்டுல ஆயிஷா படுத்து தூங்கிட்டு காலைல ஏஞ்சி பாக்குறா. அவளுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னன்னா கை கால்லாம் கட்டி இருக்கு. இப்ப சூனியக்காரி ஒரு பெரிய ஒரு கத்தி எடுத்து உன்னை இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போறான் அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு ஆயிஷா அதிர்ச்சி ஆவரா. அப்பதான் ஆயிஷா, தயவு செய்து என்னை விட்டுரு, நான் ரொம்ப சின்ன பொண்ணு, நான் உனக்கு ஒரு நாள் தான் உணவாவேன், ஆனா நான் உனக்கு நிறைய பரிசு பொருள்லாம் தருவேன், இந்த பரிசு பொருளை வச்சுட்டு நீ ஆடு மாடு வாங்கலாம், எவ்வளவு நாளும் நீ உணவு வாங்கலாம், உனக்கு உணவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு ஆயிஷா சொல்றா. இதை கேட்டு அந்த சூனியக்காரியும் சரி அப்படின்னு கட்டெல்லாம் அவுத்துடுறா. எங்க அந்த பரிசு பொருள் அதை கொடு அப்படின்னு சொல்றா. அந்த காட்டுக்கு நடுப்பகுதியில அவளோட பரிசு பொருளை எடுத்துட்டு வந்து அந்த சூனியக்காரியிடம் காட்டுறா. அதை பார்த்து ஆச்சரியப்படுறா. ஏன்னா இவ்வளவு பரிசு பொருளா, இது யாரும் உனக்கு கொடுத்தது அப்படின்னும் அந்த சூனியக்காரி கேட்கிறா. அப்பதான் எனக்கு ஒரு மீன் இது பரிசா தந்தது அப்படின்னும் ஆயிஷா சொல்றா. அந்த சூனியக்காரிக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ உடனடியா ஆயிஷாவை அழைச்சிக்கிட்டு மார்க்கெட்டு போறாங்க. அங்க அங்க உள்ள சந்தைகள்ல ஆடு மாடுலாம் விலைக்கு வாங்கிட்டு வராங்க. இப்ப வீட்டுல வச்சு அதை இறைச்சியாக்கி அதை சந்தோஷமா சமைச்சு சாப்பிட்றா. இப்ப ஆயிஷாவை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருது. உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இங்க இருக்கிற அப்படின்னும் அவ கேட்கிறா. இப்பதான் தன்னுடைய மாற்றாந்தாய் தன்னை கொடுமைப்படுத்தினதும் அவ அங்கேருந்து ஓடி வந்ததும் எல்லா விஷயங்களையும் அந்த சூனியக்காரியிடம் சொல்றா. இதை கேட்டு அந்த சூனியக்காரி கோவப்படுறா. அவ சூனியக்காரி சொல்றா, எனக்கு ஏற்கனவே ஒரு மகள் இருந்தா, ஆனா சில வருடங்களுக்கு முன்னாடி அவ இறந்துட்டா, நான் உன்னை எனது மகளா ஏத்துக்கிறேன் அப்படின்னும் எனது மகளா தான் உன்னை பாக்குறேன் அப்படின்னும் அவ சொல்றா. உனக்கு எந்த சந்தேகமும் இல்ல, நீ இங்கேயே தங்கலாம் அப்படின்னும் அந்த சூனியக்காரி சொல்றா. இப்ப ஆயிஷாவும் சந்தோஷமா வரா. இப்ப அமைதியா படுத்துங்கிறா. இப்ப காலை எந்திரிச்சு ஆயிஷா சூனியக்காரிடம் பட்டு துணி தைக்கிற எல்லா விஷயமும் அவ சொல்றா. இப்போ ஒரு நாள் சூனியக்காரி சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரா. ஆயிஷா உனக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னும் ஆயிஷாவிடம் காட்டுறா. அது எல்லாமே பட்டு நூல்கள், பட்டு துணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. இதுல எம்ப்ராயிங் பண்ணு அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப அவளும் எம்ப்ராயிங் பண்றா. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இதை பார்த்து அந்த சூனியக்காரி ஆச்சரியப்படுறா. இப்படி ஒரு அழகை நான் இதுவரையிலும் பார்த்ததே இல்லை அப்படின்னும் அந்த சூனியக்காரி சொல்றா. இப்ப அந்த துணிகளை எடுத்துட்டு போயிட்டு சந்தைகளை விற்க ஆரம்பிக்கிறா. அந்த துணிகள் எல்லாமே செம்ம ஒரு அழகா இருக்கிறதால உடனடியாக அங்க உள்ள மக்கள் எல்லாருமே அதை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பகுதியிலேயே அந்த கடை ரொம்பவே பிரபலமாகுது. இப்ப சுல்தானோ அந்த வழியா வந்து வராரு. இப்ப அந்த கடையை பத்தி கேள்விப்படுறாரு. இப்ப அந்த கடையில போயிட்டு அந்த துணியை வந்து எடுத்து பாக்குறாரு. அந்த துணியை பார்த்த பிறகு பயங்கர ஆச்சரியம். ஏன்னா ஏற்கனவே கடல்ல எடுத்த அந்த துணியும் இதுவும் ஒரே எம்ப்ராயிங், ஒரே மாதிரி பூ. இப்ப அதை பார்த்து அந்த சூனியக்காரியிடம் கேட்கிறா, யாரு இந்த துணியை தச்சது அப்படின்னும் அவ கேட்கிறான். இப்பதான் என்னுடைய மகள் அப்படின்னு அவ சொல்றா. நான் உன்னுடைய மகளை பார்க்கலாமா அப்படின்னு சுல்தான் கேட்கிறாரு. ஆனா சூனியக்காரி எனது மகள்லாம் அழகா இருக்க மாட்டா, அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு அவ சொல்றா. ஆனா சுல்தான் என்ன சொல்றானா, இல்ல நான் பார்த்தே ஆகணும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். இப்ப அவளுக்கு வேற வழியில சூனியக்காரி நேரா அவளோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வரா. இப்ப அழைச்சிட்டு வந்து அவளுடைய மகளை ஆயிஷா வெளில வா அப்படின்னு அவ சொல்றா. இப்ப ஆயிஷா வெளில வந்த பிறகு அவ்வளவு ஒரு அழகான ஒரு பெண்ணா இருக்கிறா ஆயிஷா. இதை பார்த்து அங்க உள்ள அமைச்சர்கள் இருந்து அடிமட்ட வீரர்கள் வரலையும் எல்லோரும் வியந்து பாக்குறாங்க. இப்ப சுல்தான் ரொம்ப சந்தோஷமா வரான். இப்படி ஒரு அழகான பெண்ணை நான் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை. நீ இப்படிதான் இருப்ப அப்படின்னு நான் கண்டிப்பா நான் எதிர்பார்த்தேன். உன்னுடைய துணியை நான் கடலை கண்டெடுத்தேன் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சுல்தான் சொல்றான். இதை கேட்டு ஆயிஷா ரொம்ப ஆச்சரியமா வரா. இப்ப நான் உன்னை திருமணம் பண்ண விரும்புறேன் அப்படின்னும் சுல்தான் சொல்றான். ஆயிஷா ரொம்ப வெக்கப்படுறா. இப்ப உனது அப்பா எங்க இருக்காரு, நான் உனது அப்பாவிடம் பொண்ணு வைக்க போறேன் அப்படின்னும் சுல்தான் சொல்றான். இப்ப எனது அப்பா ஒரு மீனவர், அவருடைய வீடு இங்கதான் இருக்கு, அதனால எதுவா இருந்தாலும் எனது அப்பாவிடம் பேசிக்க அப்படின்னும் ஆயிஷா சொல்றா. இப்ப மறுநாளாவது ஆயிஷாவோட மாற்றந்தாய் அவருடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கா. நிறைய வீரர்கள் ஊர்வலமா வராங்க. இதை கண்டு ஆயிஷாவோட மாற்றந்தாய் அதிர்ச்சி ஆகிறா. எதுக்காக இவ்வளவு பேர் ஊர்வலமா வராங்க அப்படின்னு ஆச்சரியம் பாக்குறா. இப்ப அங்கிருந்து ஒரு வீரர் வரான். இப்பதான் ஆயிஷாவோட அப்பாவை நான் பார்க்கணும் அப்படின்னு அவ சொல்றா. அவளும் ஒன்னும் புரியாம உடனடியா வீட்டுக்குள்ள ஓடுறா. ஆயிஷாவோட அப்பாவிடம் இது போல உன்னை பார்க்கறதுக்காக சுல்தானோட வீரர்கள் வந்திருக்காங்க, என்னன்னு போய் கேளு அப்படின்னு அவ சொல்றா. ஆயிஷாவோட அப்பாவும் வெளில வந்து பாக்குறாரு. வெளில வீரர்கள் இருக்காங்க. இளவரசர் சுல்தான் உங்களை பார்க்கணும் விரும்புறாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி நம்ம ரெண்டு மூணு மாசமா வரி கட்டல, அதுக்காக தான் நம்மளை இளவரசர் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்போ உடனடியா இளவரசர் சுல்தானிடம் அவர் போறாரு. இப்ப இவ்வளவு நாள் நான் வரி கட்டாததுக்கு என்னை மன்னிச்சிருங்க அரசே அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை அதுக்காக நான் கூப்பிடல, உனது மகள் ஆயிஷா எங்க மண்டபத்துல தான் இருக்கா அப்படின்னு அந்த ரூமை காட்டுறாரு. இப்ப அதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா ஆயிஷா வீட்டுள்ள இருந்து வெளில வரா. பார்க்க தேவதை மாதிரி இளவரசி மாதிரி உடையணிஞ்சிருக்கா. இதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு, ஆச்சரியப்படுறாரு. இப்பதான் ஆயிஷாவிடம் போயிட்டு அவருடைய அப்பா சொல்றாரு, நான் உன்னை எங்கெல்லாம் தேடி அலைஞ்சு தெரியுமா, எதுக்குமா நீ காட்டுக்கு போன அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்பதான் நான் நடந்ததெல்லாம் பிறகு சொல்றப்பா அப்படின்னு ஆயிஷா சொல்றா. இப்ப ஆயிஷாவோட அப்பாவிடம் சுல்தான் சொல்றாரு, நான் உனது மகளை மணக்க விரும்புறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு ஒரு நிமிஷம் சுல்தானோட அப்பாவுக்கு தலையே சுற்றுது. ஐயா நான் ரொம்ப ஏழை, என்னிடம் எந்த ஒரு வரதட்சணை பொருட்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்பதான் சுல்தான் சொல்றாரு, நீங்க எனக்கு எதுவுமே தர வேண்டாம், நான் உனது மகளை திருமணம் செஞ்சுக்கிறேன், அதுக்கு பதிலா நான் உனக்கு நூறு மாடு நூறு ஆடு பத்து அடிமைகளை நான் உனக்கு தரேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப ஆயிஷாவோட அப்பாவுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. இப்ப ஆயிஷா இதனால ரொம்ப சந்தோஷமா வரா. ஏன்னா சுல்தான் நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்னு அவ கனவுலயே மேய்ந்திருக்கிறா. இப்ப இந்த செய்தியை உடனடியாக ஆயிஷாவோட மாற்றந்தாயிட்ட ஆயிஷாவோட அப்பா போய் சொல்றாரு. இதை கேட்டு ஆயிஷாவோட மாற்றந்தாய் கொதிச்சு போறா. என்னது, ஒரு இளவரசன் இவளை மணக்கிறதா, இவளை மணந்தா எனது மகள் ஏழையா இருப்பா, இவ மட்டும் பணக்காரியா இருப்பாதா அப்படின்னு அவ கோவப்படுறா. இந்த இடத்துல ஆயிஷாவோட மாற்றாந்தாய் நேரா இளவரசிடம் போறான். இப்ப சுல்தானிடம் போயிட்டு, இளவரசே உண்மையாவே ஆயிஷா ஒரு சூனியக்காரி, உன்னிடம் எல்லாமே மறைச்சிட்டா, அவருடைய உண்மையான தாய் காட்டுல தான் இருக்கிறா, அவ தான் உண்மையான தாய், நாங்க அவருடைய உண்மையான தாய் இல்ல, உன்னிடம் பொய் சொல்றா அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு சுல்தான் ரொம்ப கோவப்படுறாரு. இது உண்மை இல்லைன்னா உனக்கு உடனே மரண தண்டனை அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு சரி அரசே, நீங்க வேணா போய் விசாரிச்சு பாருங்க அப்படின்னு அவ சொல்றா. இப்ப சுல்தான் அந்த சூனியக்காரி வீட்டுக்கு அவ போறா. போன பிறகு சூனியக்காரி வெளில வரா. அந்த வயசானவங்களை பார்த்து உனது முகமுடிய கழட்டு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. உன்னுடைய உண்மையான உருவத்தை நான் பார்க்கணும் அப்படின்னும் சுல்தான் சொல்றாரு. இப்பதான் சூனியக்காரியா அவ மாறுறா. இதை பார்த்து பயங்கரமா கோவப்படுறாரு சுல்தான். உனது மகள் ஆயிஷாவும் சூனியக்காரி, நீங்க ரெண்டு பேரும் சூனியக்காரிங்க, என்னை ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு கோவப்படுறாரு. இதுக்கு மேல நான் உங்க முகத்திலே முழிக்க விரும்பல, அதே போல நீ இந்த நாட்டுக்கு நீங்க ரெண்டு பேரும் இன்னும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவத்தோட வெளியே போறாரு. இப்ப ஆயிஷா ரொம்ப வருத்தப்படுறா, ரொம்ப சோகமா வந்து அமர்ந்திருக்கா. ஆயிஷாவோட பூனைக்குட்டி அது பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்ப அந்த பூனைக்குட்டி வந்து ஏன் இவ்வளவு சோகமா இருக்கு அப்படின்னும் அந்த பூனைக்குட்டி கேக்குது. இப்ப ஆயிஷா சொல்றா, இது போல இளவரசர் என் மேல கோவப்பட்டு போயிட்டாரு, என்னை மறக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னும், என் மனசுல காதலை விதைச்சிட்டு ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப அதை கேட்டு அந்த பூனை நீ எதுவும் கவலைப்படாம உன்னை தேடி இளவரசனை வர சொல்றான்னு சொல்லிட்டு அது போயிடுது. இப்ப மறுநாள் விடியுது. இந்த சூனியக்காரி சமைச்சிட்டு இருக்கா. இப்ப அந்த பூனையும் அங்க வருது. இப்பதான் இந்த இளவரசருக்கு உணவு சமைச்சு கொடு அப்படின்னு அந்த பூனை சொல்லுது. ஆயிஷாவோட மாற்றாந்தாய் சுயரூபம் தெரியணும், உண்மையான முகத்தை இளவரசர் தெரிஞ்சுக்கணும், முக்கியமா இளவரசர் உங்களிடம் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையும் இதை சொல்லுது. அந்த சூனியக்காரியும் உணவு சமைக்கிறா. இப்ப ஆயிஷாவிடம் கொடுத்து இதை நீ இளவரசர் கொடு அப்படின்னு அவ சொல்றா. இளவரசியும் மாறுவேடமிட்டு அந்த அரண்மனைக்கு போறா. சுல்தானுடைய காவலர்கள் மறிக்கிறாங்க. இப்பதான் சொல்றா, நான் ராஜாவுக்காக உணவு சமைச்சிட்டு வந்திருக்கேன், அதுவும் பிரேத்தமா இந்த உணவு அவருக்கு தயாரிச்சிருக்கேன், என்னை விடுங்க அப்படின்னு அவ சொல்றா. இப்ப சுல்தானிடம் இந்த செய்தி போது சுல்தான் உடனடியா அந்த பெண்ணை உள்ள வர சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப சுல்தான் அந்த உணவை வாங்கி சாப்பிடுறாரு. அதை பார்த்துட்டு இது போல நான் ஒரு உணவை இதுவரையிலும் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. இந்த நேரத்துல தான் திடீர்னு அடுத்த நிமிஷமே அவருடைய காது வளர்ந்து நீளமாகுது. அவருடைய காது முயல் காது போல மாறிடுது. இதனால அதிர்ச்சி ஆகுறாரு. அங்குள்ள எல்லோரையும் பார்த்து வெக்கப்படுறாரு. இப்ப கூனி குறுகி அவர் ரூமுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காரு. இப்படி காது பெருத்துருச்சே, நம்ம எப்படி வெளில போறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. இந்த இடத்துல தான் அவருடைய கனவுல இந்த செய்தி வருது. அதாவது ஆயிஷா உண்மையா ஒரு அந்த மீனவனுடைய பொண்ணு தான், ஆனா அவனுடைய மாற்றாந்தாய் உன்னை ஏமாத்திட்ட அப்படின்னு அவனுடைய கனவுல ஒரு தேவதை வந்து சொல்லுது. இதை கண்டு அதிர்ச்சியாக ஏந்திரிக்கிறான். இப்ப ஆயிஷாவோட அப்பாவிடமும் அந்த ஊர்ல விசாரிக்கிறாங்க. ஆயிஷா அவருடைய மகள் தான் தெரியுது. இப்போ உடனடியா ஆயிஷாவோட மாற்றாந்தாயையும் அவருடைய மகளையும் பிடிச்சி சிறையில் அடக்கி சொல்றாரு. இப்ப அவன் நேரா ஆயிஷாவிடம் அவர் போறாரு. அவருடைய காது ரெண்டும் நல்லா கட்டி இருக்கு. ஆயிஷா அவரை பார்த்துட்டு வெளில வரா. இப்பதான் அவரு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கு இந்த மாதிரி காது பெருசாயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கூனி குறுகி அவர் சொல்றாரு. அப்பதான் ஆயிஷா சொல்றா, எந்த ஒரு நபர் மீதும் வீண் பழி சுமத்தினா இப்படிதான் அப்படின்னு அவர் சொல்றா. நான் உங்களுக்காக ஒரு பானம் தயாரிச்சு வச்சிருக்கேன், இந்த பானத்தை குடிங்க, அடுத்த நிமிஷமே இந்த காது காணா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பானத்தை கொடுக்குறா. அந்த பானத்தை குடிக்கிறாரு. அடுத்த நிமிஷமே அவருடைய காது சாதாரணமா மாறிடுது. இப்ப அவரும் ஆயிஷாவை திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறாரு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.